இன்று ஒரு மாணவரின் கேள்வி. அவர் விவசாயத்துறையில் NVQ 6 மட்டத்தில் தான் டிப்ளோமாவை பெற்றிருந்த போதிலும் இலங்கை விவசாய திணைக்களத்தினால் சீட் டெக்னீசியனாக, அதாவது விதை தொழில்நுட்பவியலாளருக்கான அப்ளிகேஷன் கோல் பண்ணப்பட்டிருந்த போதிலும் அதில் NVQ 6 தரம் தகுதியாக கேட்கப்பட்டிருந்த போதிலும் தன்னால் அதற்காக விண்ணப்பிக்க முடியவில்லை என்று ஆதங்கப்பட்டார். ஏன், என்ன காரணம்? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தளவில் விவசாயத்துறையில் NVQ மட்டம் 5 மற்றும் மட்டம் 6 போன்ற டிப்ளோமா பாடநெறியை முடித்த மாணவர்களுக்காக தொழில் வாய்ப்புகளில் விண்ணப்பங்கள் கோரப்படும் போது அந்த டிப்ளோமாவோடு அவர்கள் சாதாரண தரம் மற்றும் உயர்தரத்தில் உரிய பெறுபேறுகளை பெற்றிருக்க வேண்டும் என்றும் தங்கள் தகமைகளை எதிர்பார்க்கிறார்கள். அதாவது உண்மையில் NVQ தரத்தில் 3 மட்டம் OLக்கு நிகரானதாகவும் 4 மட்டம் ALக்கு நிகரானதாகவும் கூறப்படுகின்ற போதிலும் தொழிலுக்காக விண்ணப்பங்கள் கோரப்படும் போது நீங்கள் NVQ 5 மற்றும் 6 இந்த மட்டங்களை முடித்திருந்த போதிலும் கூட அத்தோடு சேர்த்து உங்களது OL மற்றும் AL தரங்களில் போதுமான சித்தியை பெற்றிருக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே NVQ மட்டம் 5 மற்றும் 6 தரங்களில் நீங்கள் டிப்ளோமாவை நிறைவு செய்து வைத்திருந்த போதிலும் உங்களிடம் OL மற்றும் AL தரங்களில் போதுமான சித்தி இல்லாத பட்சத்தில் அந்த விண்ணப்பங்களுக்காக விண்ணப்பிப்பது உங்களுக்கு சிரமமாக காணப்படும். இதற்கு என்ன தீர்வு என்றால், உண்மையில் நீங்கள் உங்களது டிப்ளோமா பாடநெறியை கற்றுக்கொண்டு இருக்கும் போதே நீங்கள் உங்களுக்கு தேவையான தகுதிகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதாவது OL மற்றும் AL தரங்களில் போதுமான அளவு சித்திகளை பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும்.
இங்கு நீங்கள் விவசாய டிப்ளோமாக்களை மேற்கொள்ளும் போது உண்மையில் ஏஎலை எடுத்துக்கொண்டால் அதிலுள்ள பயோசிஸ்டம் டெக்னாலஜி துறையினில் உள்ள 3 பாடங்களில் 2 பாடங்கள் உங்களுக்கு விவசாயத்துறையுடன் சம்பந்தப்பட்டது என்பதனால் அதனை நீங்கள் இலகுவாக பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் டிப்ளோமா பாடநெறியை தொடர்ந்து கொண்டிருக்கும் போதே பயோசிஸ்டம் டெக்னாலஜி துறையை தேர்ந்தெடுத்து அதில் அந்த 2 பாடங்களையும் இலகுவாக சித்தியடையலாம். அத்தோடு மூன்றாவது பாடத்திற்கு மாத்திரம் நீங்கள் சிறிது முயற்சி செய்தால் 3 பாடங்களையும் சித்தியாக பெற்றுக்கொண்டு நீங்கள் பூரண தகுதியுடையவராக மாறலாம். ஆகவே தனியே NVQ 5 மற்றும் 6 தரங்களை பூர்த்தி செய்து வேலை வாய்ப்புகளுக்காக காத்திராமல் அதோடு சேர்த்து உங்களது OL, AL தரங்களையும் போதுமான சித்திகளையும் பெற்று நீங்கள் வைத்திருக்கும் பட்சத்தில் மாத்திரமே இவ்வாறாக அரச துறைகளில் விண்ணப்பங்கள் கோரப்படும் போது உங்களால் விண்ணப்பித்து நீங்கள் உங்களுக்கு பொருத்தமான தொழில் வாய்ப்புகளை பெற முடியும். ஆகவே நீங்கள் டிப்ளோமா பாடநெறியை மேற்கொள்ளும் போதே உங்கள் AL மற்றும் OL தரங்களையும் அதிகுறைந்த பட்சத்திலாவது சித்தியடைந்து வைத்துக்கொள்வது உங்களுக்கு எதிர்காலத்தில் பொருத்தமுடையதாகவும் பயனுடையதாகவும் இருக்கும்.